நிறைய பேர் இருக்கிறார்கள் இந்தியாவில். Gandhi is not inimitable, he is imitable. But do you have the guts and the valor to imitate a man of that position? உனக்கு அத்தனை காந்தி மாதிரி இருக்கிறதுக்கு இருக்கலாம், யார் வேணா இருக்கலாம். ஆனா அதற்கான வீரமும் நேர்மையும் உன்னிடம் இருக்கிறதா என்ற கேள்வியை நான் என்னை கேட்டுக்கொண்டவன். அந்த வீரத்தையும் நேர்மையும் அன்றாடம் வளர்த்து கொண்டிருப்பவன் நான். ஸோ எனக்கு நேர்மை வந்துருச்சுன்னா அவ்வளவுதான், இனிமே நான் நேர்மையானவன் என்று அயர்ந்து படுத்து விட முடியாது. நீங்கள் அயர்ந்திருக்கும் நேரத்தில் எல்லாம் உங்கள் நேர்மைக்கு சோதனை வரும். எனக்கு வந்திருக்கிறது. அதிலிருந்து சாதுரியமாக தப்பித்துக் கொள்வதற்கு பதிலாக நேர்மையாக வலித்தாலும் பரவாயில்லை என்று நாம் நின்று போராடும் பொழுதுதான் ஒரு உண்மையான சத்தியாகிரகியை நாம் சந்திக்க முடியும். சவர கண்ணாடியில் சத்தியாகிரகியை பார்க்க வேண்டும் என்றால் நீ எப்படி வாழ வேண்டும்? நான் அதைத்தான் செய்ய முற்பட்டு கொண்டிருக்கிறேன். செய்து விட்டேன், சாதித்து விட்டேன் என்று சொல்லவில்லை. முடியும் என்று எனக்கு தோன்றுகிறது. என்னால் முடியும் என்றால் உன்னாலும் முடியும் தம்பி என்பதைத்தான் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நீங்களாம் ஏங்க அரசியலுக்கு வர்றீங்க? வேணாங்க, நல்லா வராதுங்க, அது சரி வராது. ஏன்னு அதுக்கு ஒரு மாதிரி மூளை வேணுங்க. ஏன் நான் என்ன வேட்டைக்கா போறேன்? அதுக்கு சாதுரியம் வேணும், பதுங்கி பாயணும்லாம் சொல்றீங்களே, எதுக்கு? அது வேண்டாமே. அரசியலுக்கு தானே வரேன், அதை விடுங்க. பிக் பாஸ்க்கு போறதுக்கே வேண்டாம்னாங்க. என்ன போனா என்ன? மக்களை பார்த்து பேசக்கூடிய எந்த ஒரு ஊடகமாக இருந்தாலும் மேடையாக இருந்தாலும் அதை பயன்படுத்தி கொள்வதில் என்ன தவறு? தவறு அப்படியே பழகிவிட்ட பிள்ளை. இந்த மேடையும் இந்த வெளிச்சமும் இந்த மலர்ந்த முகங்களும் 4 வயசுல இருந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இது அடிக்ஷன்லாம் கிடையாதுங்க, இதுதான் என் வாழ்முறை.
இதுதான் வாழ்க்கை எனக்கு சொல்லும் செய்தி. இதுதான். அதனால் தான் நான் அரசியலை தேர்ந்தெடுத்தேன். ஏன்னா வெள்ளிக்கிழமை cinema ஓடலைன்னா வேணாங்க நீங்கம்பாங்க. ஆனா மக்கள் அப்படி இல்லை, ஞாபகம் வச்சுப்பாங்க. தோத்த அரசியல்வாதியை கூட ஞாபகம் வச்சுப்பாங்க. இன்னும் தோத்த அரசியல்வாதின்னு யாரும் சொல்றீங்க? என்னதான் சொல்றேன். அது தோத்தாங்கிறது வந்து ஒரு பர்மனன்ட் பொசிஷன் இல்லை. பிரைம் மினிஸ்டருங்கிறதும் பர்மனன்ட் பொசிஷன் இல்லை. அப்படி இருக்கக்கூடாது என்பதுதான் நாங்கள் விரும்பும் ஜனநாயகம். ஒரு உதாரணத்துக்கு சொல்வோம். ஒரு 15லயோ 14லயோ எல்லா நாடு பூரா ஒரே தேர்தல் அப்படின்னு வச்சிருந்தா இன்னைக்கு இந்தியாவின் கதி என்ன? ஒரே ஸ்வீப்பா குடுமையை கொட்டு கத்த கீரை கட்டா எடுத்திருக்க மாட்டாங்க கையில. அதுக்கப்புறம் ஒருவர் பெயரை சொல்லி ஒரு திருநாமம் தானே உரைக்கப்படும் இங்கே. அப்படிப்பட்ட ஒரு டிக்டேட்டர்ஷிப்பில் வாழ்ந்து கொண்டிருப்போம். இந்த மைக்கில் நான் பேச முடியாது. அதிலிருந்து தப்பித்தோம் என்பது உங்களுக்கு புரிய வேணும். கோவிடை விட கொடுமையான ஒரு நோயிலிருந்து தப்பித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால என்னங்க, ஒரு சீரா எல்லாம் நடக்கட்டுங்கிறதுக்காகத்தானே சொல்றாங்க இந்த மாதிரி எல்லாம் ஒரே மாதிரி இருக்கணும்னு. அதை செஞ்சு பாருங்களேன் எக்ஸ்பெரிமெண்டா. எல்லா டிராபிக் லைட்டும் ஒரே நேரத்தில் பச்சை ஏறிட்டுமே. ஏன் மாற்றி மாற்றி ஒரு இடத்த நிறுத்தி பிடிச்சிக்கிட்டு இன்னொரு இடத்துக்கு வழி விட்டு அதுக்கப்புறம் இந்த டிராஃபிக்கை போன்னு சொல்லி அதுக்கு பின்னாடி இருக்கிறத நிறுத்தி வைக்கிறதுக்கு காரணம் யோசிக்க டைம் வேணும். எல்லாரும் அவசரத்தில் இருப்பாங்க. அந்த யோசிக்கும் நேரத்தை வாக்காளனுக்கு கொடுக்க வேண்டும். ஏன் ஆட்சி பீடத்தில் அமர்பவனுக்கு கூட யோசிக்கும் நேரம் கொடுக்க வேண்டும். அடுத்த 5 வருஷத்துக்கு இதை செஞ்சாதான் அங்க வழி விடுவாங்கிற பயம் வேண்டும் அவர்களுக்கு. எந்த ஆட்சியாளர் சொல்றீங்க? எந்த ஆட்சியாளரையும் சொல்லுகிறேன், இப்பொழுது இருப்பவர்களையும் சொல்லுகிறேன், அப்போது இருந்தவர்களையும் சொல்லுகிறேன், இனி வரப்போபவர்களையும் சொல்லுகிறேன். இது யாருக்கும் விடும் சவால் அல்ல. அரசியல் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்னும் ஆசை. சாதி பேசி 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 முடிச்சிட்டோம்.
ராஜகோபாலன் அப்படின்னு ஒரு ஆளு, ஆச்சாரியெல்லாம் தூக்கிடலாம், வேணாம் எனக்கு. ராஜகோபாலன் ஒரு ஆளு பெங்கால்ல சீஃப் மினிஸ்டரா இருந்திருக்காரு, இங்கேயும் சீஃப் மினிஸ்டரா இருந்திருக்காரு. தெலுங்குக்காரர் அவர் இங்க வந்து இருந்திருக்காரு. இது இங்கே பாசிபிள். ஆனால் ஒரு தமிழன் பிரைம் மினிஸ்டர் ஆக முடியுமா? அதற்கு இந்த நாட்டை தயார்படுத்த வேண்டும். நாம் தயாராக வேண்டும் என்று சொல்லவில்லை. இதே மேடையில் நான் பேசி 20 வருஷம் ஆயிடுச்சு. தமிழன் ஏன் அந்த தலைமை பொறுப்புக்கு வரக்கூடாது? வேற யாருக்கோ கோபம் வந்துருச்சு. அதுல அந்த கோபத்துக்கெல்லாம் பார்த்தா உண்மையே பேச முடியாது. இதே மேடை தான், இதே இடம்தான். நான் உங்களுக்கு சொல்வது இது நம்மளுடைய மீட்டிங். இந்த நான் அரசியலுக்கு வந்த காரணம் இந்நேரம் உங்களுக்கு புரிந்திருக்க வேண்டும். இன்னமும் புரியாதவர்கள் இருக்கக்கூடும் என்ற சோகத்தில் சொல்கிறேன். நான் அரசியலுக்கு வந்தது எனக்காக அல்ல, நமக்காக கூட அல்ல, நாளைக்கா. அது என்னங்க நாளை நமதேன்னு சொல்றீங்க? அப்ப இன்னைக்கு பத்தியே கவலைப்பட்டு இருந்தான்னா விடியாது. நாளையை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்தால் இது ஒரு பழத்தோட்டமாக மாறும். நீ வெறும் பழந்தண்ணி வெவ்வாலா இருக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன்னா தோட்டம் தோட்டமா பறந்துகிட்டு இருக்கணும். அது படத்துல கூட டைலாக் வச்சிருக்கேன். அதோடைய நீட்சி தான் என்று நான் அரசியலுக்கு வந்தது. விதை நான் போடுவேன், வேற ஒருத்தன் பொறிச்சு தின்னுட்டு போவான். ஆனா விதை நான் போட்டது. அது எனக்கு பிடித்த, நான் மதிக்கும் ஒரு மாபெரும் நடிகரை வைத்து பேச வைத்தேன். வசனம் என்றது அது என் வாழ்முறையும் கூட. நான் அப்படிப்பட்ட நாயகர்களாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அதற்காக ஆரம்பித்த கட்சி தான் மக்கள் நீதி மய்யம்.